வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்கள் எல்லோருவல் ஜேகே. இன்னைக்கு நம்ம ஜேகே கிரியேட்டிவிட்டியில எம்மியா சூப்பரான seeraga samba mutton biryani பார்க்க போறோம். அதுவும் விறகடுப்பு mutton biryani. ரெடியா? வீடியோக்குள்ள போலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இது எல்லாமே நம்மளோட டிஷ்ஷுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துருவோமா? வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, ஸ்பைசஸில் என்னென்ன இருக்குது, லவங்கம், பட்டை, அது எல்லாமே இருக்குது. அப்புறம் புதினா, கொத்தமல்லி, சீரக சம்பா அரிசி கழுவி ஊற வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மட்டன் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. ஸோ இன்னையோட செஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா தான் என்னோட செஃப். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்பைசஸ் போட்டு நல்லா மணக்க மணக்க mutton biryani ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்படியே ஒரு ஒரு வெஜிடபிளாக உள்ள இறக்கிடலாம். வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு இல்லையா? ஸோ வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா எண்ணெய் ஊற்றி வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுவார். ஸோ எங்கள் வீட்லேயே பார்க்கிங் லாட்டில் இந்த விறகடுப்பு seeraga samba mutton biryani ரெடி ஆகிட்டு இருக்கு.
நெக்ஸ்ட்டாக பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. ஒரு 10லேருந்து 12 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. நல்லா வதக்கிடணும். சூப்பராக வதங்கிட்டு இருக்கு.
உப்பு வைக்கிற கல்.
ஸோ நெக்ஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி புதினா அதுவுமே அரைச்சி வச்ச விழுது ரெண்டுத்தையுமே போட்டுக்கிறாங்க. செம்ம அனலாக இருக்குது. ஸோ குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 6 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் குவான்டிட்டி செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி. The great எங்கள் டேடி தான் சமைச்சிட்ருக்காரு. நெக்ஸ்ட் கல்லுப்பு.
ஏய் நித்தங்க வைங்க.
ஸோ உப்பு சேர்த்தாச்சு. கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருதாங்க.
ரொம்ப அனல் வேணாம்ப்பா.
அப்படிங்களா?
ரொம்ப அனல் எல்லாத்தையும்.
ஸோ நெக்ஸ்ட்டாக கொத்தமல்லி புதினா நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி புதினா சேர்த்தாச்சு. தக்காளி, ஸோ தக்காளியும் ஒரு 4 தக்காளி,
ஏய் இது அரிசி.
பெரிய சைஸ் தக்காளி 4 தக்காளி கட் பண்ணியிருக்காங்க. 5 தக்காளி, 4 இல்லை 5 தக்காளியா அதையுமே ஆட் பண்ணியாச்சு.
ஸோ இப்போ வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட் என்ன சேர்க்குறீங்க அப்பா?
இது மட்டன்.
மட்டன்
மட்டன் 1.25 கிலோ மட்டன்.
1.25 கிலோ மட்டனா?
ஆமாம்,
ஓகே. ஸோ 1.25 கிலோ மட்டன் வேக வச்சாச்சு இல்லை?
பாதி வேக வச்சாச்சு.
பாதி வேக வச்சாச்சு.
ஆமாம்,
ஓகே, பாதி வெந்த 1.25 கிலோ மட்டன் அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருக்குறாங்க.
அது கொஞ்சம் ஆஃப் செய்ய மூட்டை
ஸோ இப்போ இதை என்ன பண்ணுறாங்க, மூடி போட்டு மூடி வேக வைக்க போகிறாங்க.
மொய் கிட்ட திப்பே மொய். ம் பத்திரம்.
அவ்வளோதான், முடியாச்சு. ஸோ மீன்வைல் நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்கிற குட்டி குட்டி செடியெல்லாம் என்னென்னு பார்த்துருவோமா? ஸோ ரொம்ப அஸ்பீஷியஸாக துளசி மடம். அண்டு இங்கே பாருங்க மல்லி, அடுக்கு மல்லி, எங்கள் வீட்டு அடுக்கு மல்லி சூப்பராக இருக்கும் அடுக்கு மல்லி. அதுக்கப்புறம் கொய்யா, கொய்யா லைவாக நம்ம கொய்யா எடுப்போமா, சூப்பராக இருக்குது பாருங்க, தெரியுதா? ஹாய், கொய்யா மரம் இருக்கு, நிறைய கொய்யா வரும், செம்ம டேஸ்டில் இருக்கும் கொய்யா. அப்பா கீழே வந்துச்சு. ஸோ கொய்யா மரம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த இட்லி பூன்னு சொல்லக்கூடிய அந்த செடி இருக்குது. கருவேப்பிலை நிறைய ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலை, கருவேப்பிலை மரம் தான் இது. மல்லி கருவேப்பிலை ரெண்டும் சேர்ந்து அழகாக. மீன்வேல் கொய்யா வந்தாச்சு. கொய்யா பார்த்தீங்களா, ஃப்ரெஷ் கொய்யா சாப்பிடலாம். ஸோ கொஞ்ச நேரம் வெந்த மட்டன்
ఇంకా వేగ
இன்னும் கொஞ்சம் வேகணுமா? ஓகே, வேகட்டும். கொய்யா மாடியில் வச்சிருக்க செடியெல்லாம் பார்த்துருவோமா?
இல்லை, ఫ్రెష్గా లేదు,
இது வந்து நெல்லிக்காய், தென் ஸ்னேக் பிளான்ட்டு.
ఫ్రెష్గా లేదు.
இது வந்து சப்போட்டா, சப்போட்டா பழம் வரும், சப்போட்டா, பெரிய சப்போட்டா. இதெல்லாம் குரோட்டன்ஸ் டைப், எல்லாம் குரோட்டன்ஸ் டைப். இது வந்து செம்பருத்தி, சூப்பராக பூக்கும். இதில் செம்பருத்தி பூ டிஃப்ரெண்ட் ஷேடில் இருக்கும்.
பாரிஜாதம், மாதுளம் பழம் இருக்குது. அப்புறம் இந்த பட்டன் ரோஸ், குட்டி குட்டி பட்டன் ரோஸ், கனகாம்பரம், நிறைய செடிகள் எல்லாமே எங்களோட டேடி தான் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாரு. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. என்ன தண்ணி ரெடி ஊற்றுறீங்க?
இது கறி வேக வச்ச தண்ணி.
ஓகே, கறி வேக வச்ச தண்ணி வந்து இந்த மசாலாவோட ஊற்றுறீங்களா?
ஆமாம்,
ம், ஓகே.
இதோட கொஞ்சம் சுடு தண்ணி.
ம், சுடு தண்ணி. ஸோ கறி வேக வச்ச தண்ணி அண்டு ஆ
நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரி அளவான தண்ணி.
ஓகே. எத்தனை அலக்கு அரிசி, எவ்வளோ தண்ணி?
அது 7 ஆளாக்கு அரிசி.
ஓ, 7 அலக்கு அரிசி, தண்ணி
9 9 2 2 தண்ணி ஒரு பங்குக்கு ஒரு பங்கு தண்ணி.
ஒரு பங்கு ஒரு பங்கு தண்ணி.
மணல் போடும்.
ஸோ இப்போ அனல் வந்து ஏற்றணும். நம்ம அனல் ஏற்றினா தான் நல்லா வெந்து ரெடியாக ஆரம்பிக்கும் பிரியாணி. ஸோ நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறோம். அரிசி போடலை, அதுக்கு முன்னாடி டேஸ்ட் வந்து உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணுமா? டேஸ்ட் பார்த்துருவோமா?
உப்பு காரத்தில் சேர்ந்தா சூப்பராக இருக்கும்.
ஆசம், சூப்பராக இருக்குது. உப்பு வந்து கொஞ்சம் அப்படியே தூக்கலாக இருக்குது.
ஒரு கல்
ஸோ அரிசி போடும்போது அப்படியே நம்மளுக்கு வந்து ஈக்குவலைஸ் ஆகிடும்.
அரிசியில் உப்பு போடல, உப்பு அரிசி மட்டும்தான் போட போகிறோம். நீ சாப்பிட்டு லெமன், ஒரு ஹாஃப் லெமன்.
இந்தா. ஸோ ஆஃப் லெமன் பிழிஞ்சிக்கிட்டு இருக்காரு. அந்த புளிப்பு டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். சின்ன லெமனாக இருந்தால் ஒன்று, கொஞ்சம் பெரிய லெமனாக இருந்தால் ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன ரெடி?
நான் அரிசி போடணும்.
அரிசி போடணுமா நெக்ஸ்ட்? அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து, கறி எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. உப்பு காரம் எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ அட்லாஸ்ட்டாக கழுவி வச்ச சீரக சம்பா அரிசி அதை போட்டுட்ருக்காரு. ஸோ எல்லா அரிசி போட்டாச்சுல ரெடி?
ம்
கம்ப்ளீட்டாக அரிசி ஃபுல்லாக போட்டாச்சு. ஸோ திட்டமாக இருக்குது பாருங்கள். தண்ணி இந்த ஸ்டேஜில் தான் நம்மளுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி.
இப்போ இது அப்படியே என்ன பண்ண போறீங்க ரெடி நெக்ஸ்ட்டு?
கொஞ்ச நேரம் ஆனால தம் போட்டுடணும்.
ஓகே, ஸோ கொஞ்ச நேரம் ஆன உடனே தம் போட்டுருவாங்களாம். நல்லா அனல், விறகுலேருந்து செம்ம அனல். ஸோ செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. எம்மி எம்மி டேஸ்டி வரும் mutton biryani, seeraga samba mutton biryani. நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆப்ஷனல் தானே இது?
இல்லை இல்லை, போடணும்.
போடணுமா? கண்டிப்பாக போடணுமா கொஞ்சமாக நெய்? ஸோ அட் லாஸ்ட் ஃபைனலி இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு தம் போட்டுற வேண்டியதுதான். ஓகே, தம் போட்டுடலாமா இப்போ? தம் தம் தம்.
ஓகேவா?
ஆ ஓகே. ஸோ தம்மோட ப்ராசஸ் பாருங்கள். கீழே இருக்கிற அந்த கறியெல்லாம் எடுத்து மேலே மேலே போட்டு போட்டு தம்.
டேய், அது இழுத்து போடணும்.
சூப்பரில்.
வெயிட்டுக்குண்டா.
அப்படியே அந்த அனல் வந்து மேலே இருந்தும் இறங்கணும், கீழே இருந்தும் ஏறணும் அந்த அனல்.
இல்லை, ஒன்று இழுத்து.
அப்பா சூப்பரான விறகடுப்பு seeraga samba mutton biryani ரெடி ஆகிட்டே இருக்கு.
நீ ஆஃப் தானே ஓட்ட வேண்டியதானே?
ஸோ இது எவ்வளோ நேரம் ஆகும் ரெடி? இது ரெடியாக
ஒரு 10 நிமிஷம்.
10 மினிட்ஸ். ஸோ மேக்ஸிமம் ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஊ ஊவம்மா ஊ வந்துடுச்சான். ஸோ ரெடி ஆகிட்டு நம்ம பார்ப்போம். ஓ வாவ், நம்மளோட எம்மி seeraga samba biryani ரெடி. இப்போ தம் போட்டு ஸோ கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கலரை விட்டுட்டு டேஸ்டிங் பண்ணிட வேண்டியதுதான். பண்ணலாமா?
பிராஸ்லெட் போட்டாங்க. சூப்பர்.
வாவ், சூப்பராக வெந்திருக்கு பார்த்தீங்களா?
செம்மையா இருக்கு. பா, ஸ்மெல்லே செம்மையா இருக்கு.
அரிசி உடையில செம்ம ஸ்மெல், அரோமா பயங்கரமாக இருக்கு.
கொஞ்சம் அப்படியே
நல்லா வெந்து
வெளியே அட்டனே விட்டு சரியாக போயிடுச்சு.
வாவ் சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. மட்டன் ப்ளஸ் ரைஸ் எல்லாமே நல்லா பாயில் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு மேலே நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டால் டேஸ்ட், ஒரு extra taste.
Okay
Yummy yummy biryani ready.
ஓகேவா?
சூப்பரா இருக்கு.